நம கடல் துடல் ஜத்து மிக பர்வதாதினா தினா இனி பர்வதாதினா நம்ம கடல் துடல் ஜத்து மிக்க நம்ம கடல் துடல் ஜத்து மிக்க நம்ம உடல் நில்க சுகிப்பு பற்பதா தினா நம்ம உடல் நிலக்க துளிப்புகாதினா పర్పదాదినా ఇని పర్పదాదినా ఏ పర్పదాదినా ఇని పర్పదాదినా పర్వదా దిన నమ్మ కడల మీక పర్పదాదినా పర్వదా దిన కడల దుడల్ మీక పర్పద

ಹೈನತ್ತು ಬಕ ಈವಡೆ ಇಂಗೆ ಮನಸಾತನ ಐತಂತ ಹೊಣ್ಣೋ ಮಾರೇ ಅಹಾ ಅನಿ ಸತ್ಯಾ ಬಳ್ಳಿಗೆ ತೋಣ್ಣೋನಾ ಬಲ್ಲೇ ಫರದ ತೊಣ್ಣು ನನ್ನ ನಾಲ್ಜಂಟ ಬಂದ್ರಣ್ಣೋ ಮಾರೇ ಗುಟ್ಟಡೋ ಬ್ಲಂಗೆ ತೊಣ್ಣು ಎಲ್ಲೆ ಎಲ್ಲೇನಾ ಹಾ ಎಲ್ಲೇ ಅಂಗಾರೆ ಅಂಗಾರೆನ ಗೊತ್ತುಂಡು ಮಾರೇ இன்னேற இருந்தா சீதாவாவானே பஞ்சங்கா தூப்புனக்க ரமேங்க என்ன பேத வேளடித என்ன கைதற எல்லே பல அகத்தன் மண்டை பலம் தேருதே அதே தர்பு தர்பு நம்ம யார் நிக்கிற இந்த முகரேங்க யார் நிக்கிற நம்ம இங்கலாம் அந்த விசாலத் நம்ம நாட்டு தேரல வேசவத்தற நம்ம நாட்டு கெப்புக்கு ஆ சரி இல்ல நானே ரெஜவி பேர் தோஜி ஆவடி மூல்லு இல்ல மூல்லு மூல்லு இல்ல ஏய் கிசெட் வாடல என்ன வந்து நாரே சீத போல் எல்லாமே உத்தேச பூர்வ கடல் மீற போ ಉದ್ದೇಶ ಪೂರ್ವಕವಾಜೆ ಮೀಯೊಡು ಎಲ್ಲ ಒ ಅಂಚ ಉಂಡ ಇದಿನ ಈ ಉದ್ದೇಶ ಇದ್ದೆಂದ ಮಿ ಪುನ ಉದ್ದೇಶ ಇದ್ದಂದ ಅರ್ತ್ ಬೊಕ ಇಜಿನ ನಮಕ್ ನಮ್ಮ ಮಾತಿಗೊಂಜಿ ಪೊರ್ತು ಪೋದು ಏಪನಪ್ಪ ಕಾಣಿನ ಅತ್ತಂಡ ಕತ್ತಾಲ ಪೋದು ಮೀದು ಬೈ ತೋಲಿ ಅಂದ್ ಕ್ರಮಕ್ಕುಂದಾಂಡ ಆ ಉಂದು ಕ್ರಮಕ್ಕ ಅಸ್ತ್ ಎಲ್ಲೆ ಒಡ್ ಬೋರ್ಂದ ಮಿಮ್ಮತ್ ಮಾತೆರ್ಲ ಬರ್ವೆರ್ ಪೊ ಮಾತೆರ್ಲ ಬರ್ಪೆರ್ ಉಂಡು ಅರ್ತು ಬಕ ನಮ ಪೂರ ಇಂಜಿ ಪೊ ಒಂಚೂರು ಎಲ್ಯ ಮಲ್ತೊಂದುಲ್ಲೆರ್ ಓಡಿ ನನ್ತಿನಿ ಅವು ಉಂದ ಇರ್ವತ್ತ್ರೆಡ್ ವರ್ಷಗು ದುಂಬುಗೆ ಇರ್ವತ್ತು ರಡ್ಡ್ ವರ್ಷ ಅವುಡ್ ದುಂಬಾಂಡ ಉದ್ದ ಕುದ್ಯ ಬೆಳವಣಿಗೆ ಸೋರ ಮತ್ತೆ ಇವತ್ತೆ ಉದ್ದ ಉದ್ದಾಪಜಿಗೆ. ಆ ಅಪಗೆ ತುಂಡು ಅತ್ತೆ ಉದ್ದ ನನ್ನ ನೀನ್ ಕುದಿಯ ಓಡಿ ಮಲ್ಪ ಅಂಚೆ ಎಲ್ಲೇ ಮಲ್ಪ ನಮ್ಮನೆ ಚೆಲ್ಲ ಮಲ್ಪರಿ ಆಕಲ ಮುಟ್ಟು ಚಿಲ್ಲ ಅತ್ ಮಾರೇ அப்ப என்ன மாத்தே பண் அதுக்கு அம்மையே என்ன அம்மையுச்சு அண்டே கொஞ்சம் தினம் முப்பத்திரட்டுல தாள் உட்காந்து இம்மேன மரேனா யான அந்தவனானு புக்க என்ன லக்கந்தனன் பெட்டிடை எப்பனகல நீனல அனுப்பி நீனல அனுப்பி ஓக்க ஓதேரன எத்தருது منی பானோட மா மாகன் பூண்டே என்னதெ பெட்டை இங்க அப்பா கண பந்துறன இniki ஆன தெக்கன இந்த ஏபல பன்பே

மோது எட தின அல்பா எந்த தும்பே நம்ம பண் ஆக்கலுக்கு தும்பு பீரலி திப்பா மெக்குன கோரி கொட்டாரி நம் கவு மாத்த பித்தி நீன பஞ்சி மார